வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் WRESTLING KING 2. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு சோகமான செய்தியை தான். அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் பக்கம் WWE போகிறத பார்த்த உடனே வாவ், இதுக்கப்புறமா WWE சூப்பராக இருக்க போது, வேறு லெவலில் இருக்க போது நினச்சோம். ஆக்சுவலி நெட்ஃப்ளிக்ஸுக்கு டிவி ப்ரோக்ராமிங் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரீமிங் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க ஆப்பில் நீங்கள் 150 ரூபா டெலிகாஸ்ட் பண்ணிங்கன்னா அதில் பார்க்கலாம். அதுதான் நெட்ஃப்ளிக்ஸுடைய விதிமுறை. டிவியில் டெலிகாஸ்ட்லாம் அந்த அளவுக்கு பண்ணுறது இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, செகண்ட் டீலிங்காக டிவி மார்க்கெட்டிங்கு. இப்போது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ நெட்வொர்க் இருக்காங்களா, அவங்களுக்கு தனியாக டிவி சேனல் இருக்குது. யூஎஸ்ஏ நெட்வொர்க் வந்து அவங்க யூஎஸ்ஏ நெட்வொர்க் சேனலில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. கரெக்டு தானே? இதே மாதிரி ஃபாக்ஸ் நெட்வொர்க்கும் அவங்களுடைய சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இப்போது நெட்ஃப்ளிக்ஸ்க்கு சேனல் இருக்குதா? இல்லை. அவங்க தன்னுடைய ஆப்பில் ஸ்ட்ரீமிங்காக பண்ண போகிறாங்க. சரிப்பா, இது இந்தியாவிலலாம் வாய்ப்பே இல்லையே, ஏன்னா இந்தியாவில் முக்கால்வாசி மக்கள் டிவி தானே பார்க்குறது தாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதில் தான் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற ஆடியன்ஸும் வந்து காசு கட்டி ரெஸ்லிங் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக WWE வந்து இப்போது நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட ஒரு டீலிங்கை போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து WWE வந்து நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட டீல் போடலை, நெட்ஃப்ளிக்ஸ் WWE கிட்ட டீல் போட்டிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட யாராலுமே கொடுக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ரீமிங் டெலிகாஸ்டிங் அமௌண்ட்டை கொடுத்து ரா, ஸ்மாக்டவுன், NXT telecasting ஸ்ட்ரீமிங்கை வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் ராவை அவங்க தான் ஹோஸ்டே பண்ண போகிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது ஸ்மாக்டவுன் விட்டுதலைங்களேன், ரா விட்டுதலைங்களேன், இது எல்லாத்தையுமே இந்தியாவில் நம்ம எந்த சேனலில் பார்க்குறோம்? சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் தான் பார்க்குறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போது சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்குக்கும் WWEக்குமான இடையில இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து முடிக்கு வந்துருச்சு. 2004 பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்களாம், WWEயும் நம்ம சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க். அந்த நேரத்தில் டென் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற பேரில் இருந்துச்சுல்ல, அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்களாம். அதுக்கப்புறமா 2018 ஒரு நியூ டீல் போட்டாங்க. 2025 வரைக்கும், சாரி 2000 ஒரு டீல் போட்டாங்க, 2025 வரைக்கும் 5 இயர்ஸ் கான்ட்ராக்ட். அந்த 5 இயர் கான்ட்ராக்ட் வந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச் மாதத்தோட முடியுதான். மார்ச் மாதம் வரைக்கும் WWE வந்து சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் WWE லைவாக பார்க்கலாமா, ஆனால் அதுக்கப்புறம் பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. என்னப்பா சொல்கிற, அப்போ நாங்கள் எப்படி பார்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா, காசு கொடுத்து நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் தான் பார்க்கணுமா. இது வரைக்கும் கான்ட்ராக்ட் ரினியூ பண்ணலையாம். WWE கிட்ட பார்த்தீங்கன்னா சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கும் கான்ட்ராக்ட் ரினியூ பண்ணுறதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட நாங்கள் ஸ்ட்ரீமிங்கை விற்றுட்டோம், நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து டிவி டெலிகாஸ்டிங்கை விற்கணும், ஒருவேளை அவங்க விற்காட்டா நீங்கள் ஆப்பில் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட தான் ஸ்ட்ரீமிங் இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து சோனி ஸ்போர்ட்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணணும்னா நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட காசு கொடுத்து ஐயா நீங்கள் ஸ்ட்ரீமிங் தாங்க, நாங்களும் வந்து எங்கள் சேனலில் போடுறோம் அப்படின்னு கெஞ்சணும். ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ் என்ன சொல்கிறானுங்க, இந்தியாவில் மார்க்கெட்டிங் கம்மியானாலும் பரவாயில்ல, காசு கட்டி பார்க்கட்டு அப்படிங்கிறதுல இருக்கிறாங்க. அதாவது 150 ரூபா கொடுத்து மாதம் மாதம் பார்த்துக்க அரசுலிங்க அப்படிங்கிற அளவில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவை பற்றி தெரியாதா? ஃப்ரீயாக கொடுக்குற வரைக்கும் தான் பாயசம் நக்குவாங்க. காசு கொடுத்து வாங்கி சாப்பிடணுன்னா ஒருத்தனும் வாங்க மாட்டானுங்க. நீங்கள் சொல்லுங்கப்பா, 150 ரூபா கொடுத்து WWE ராஸ் மேட்டோனை நீங்கள் டிவியில் பார்க்க முடியாது. டிவியில் பார்த்தாலாச்சும் எவனாச்சும் ரீசார்ஜ் பண்ணுவான். சரி, ஒரு 10 சேனல் பார்க்கலாம். நெட்ஃப்ளிக்ஸ் ஆப்பில் தான் பார்க்கணுன்னா ரீசார்ஜ் பண்ணுவீங்களா? வாய்ப்பு இல்லை. 50 ரூபா கூட எவனும் ரீசார்ஜ் பண்ண மாட்டான்ப்பா. ஏன்னா பாதி பேர் வந்து குழந்தைங்க, எப்படி 50 ரூபா ரீசார்ஜ் பண்ணி பார்ப்பாங்க? வாய்ப்பே இல்லை. சரி, நெட்ஃப்ளிக்ஸில் ரீசார்ஜ் பண்ணால் பல படங்களை பார்க்கலாம், பல வெப்சீரிஸை பார்க்கலாம், நிறைய பெனிஃபிட் இருக்குல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெனிஃபிட்டு அதெல்லாம் வச்சு என்ன பண்ணாதுக்கு, நாத்தா பண்ணுறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணால் எல்லாருமே பார்ப்பாங்க. அவங்க கேபிள் ரீசார்ஜ் அது ஒரு பெரிய மேட்டராக தெரியாது. ஆனால் தனியாக ஆப்பில், அதுவும் செல்லில் ரீசார்ஜ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் தான். எனக்கு தெரிஞ்சு டபிள்யூடபிள்யூ மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது இந்தியாவில் மிகப்பெரிய சரிவை சரிக்க போகுது. அதுக்கு ஒரு முக்கிய காரணமாக நெட்ஃப்ளிக்ஸ் இருக்க போகுது. ஆனால் ட்ரிபிள் ஹெச் இதுக்கப்புறமா நினச்சா கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கான்ட்ராக்ட் போட்டாச்சு, போட்டது போட்டது தான். ஒருவேளை சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் வந்து நெட்ஃப்ளிக்ஸ்ட்டை கெஞ்சி எடுத்து எங்களுக்கு கான்ட்ராக்ட் தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா சோனி ஸ்போர்ட்ஸ் சேனலில் ஸ்டில் வந்து டபிள்யூ டெலிகாஸ்ட் பண்ணலாம். சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் அப்படிங்கிறதுல அதிகமாக மக்கள் பார்க்குறதே ரஸ்லிங் தான். ரஸ்லிங்கை வச்சு தான் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கே ஓடுது. ஒருவேளை ரஸ்லிங் அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? ஒருவேளை AEW பக்கம் போயிடுவாங்களோ?